மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்மராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும் சுக்கிரனும் இணைவு. இங்கே சுக்கிரன் நீசமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று, அதாவது கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் சிம்ம ராசிக்கு தற்போதைய சூழ்நிலையில் சனி பகவானுடைய நகர்வு இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ராகுவினுடைய அமர்வு. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய். ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சைன போக விரயஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல புதன் பகவான் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே புதன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு புதன் பயிற்சி ஆகுது. புதன் சிம்ம ராசிக்கு 2, 11க்கு அதிபதி, லாபத்தையும் வெற்றியும் தனவரவையும் தரக்கூடிய கிரகம். ஒரு ராசிக்குள்ள வந்து அமர்றது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கூடவே அங்கே திக்பலம் அடைகிறது அப்படிங்கிறது குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. புதன் திக்பலம் அடைகிறது. 23ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளே இருக்கிறாரு. 23ஆம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கிற பலத்தை அடைகிறார். ஆக மொத்தம் நம்ம ஓவராலாக பார்த்துட்டோம்னா புதன் 4ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 4லேருந்து இந்த மாதம் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. குறிப்பாக சிம்ம ராசிக்கு இது என்ன செய்ய போகுது, என்னென்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அடுத்ததாக சூரியன் உங்களுடைய ராசி அதிபதிங்க. முதல் 16 நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். பலம் பெற்று இருக்கிறார். ராசி அதிபதி பலம் பெற்றாச்சு அப்படின்னாலே எல்லா விதமான யோக பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய காலம் அது அப்படிங்கிறது நம்ம உறுதிப்படுத்திக்கணும். கோச்சாரத்தில் கூட ராசி அதிபதி பலம் பெறுறது நன்மை தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சூரியன் முதல் 16 நாட்களுக்கு பலம் பெற்றிருக்கக்கூடிய சூழல். அதன் பின்பு ராசிக்கு இரண்டாம் இடமான தனபாக குடும்பஸ்தானத்துக்கு சூரியனும் பயிற்சி ஆகிறாரு. அங்கே கேதுவும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருந்து அந்த வீட்டை சுபிட்சம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி ரெண்டாம் பாவமும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். கடைசியாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3, 10க்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி, முயற்சி ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. 18ஆம் தேதி வரைக்கும் நீசமாக இருக்கிறார் கேது கூட. 18ஆம் தேதி உங்களோட ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசியிலேருந்து 3ஆம் இடமான துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். 3ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த மாதம் முழுக்க புதன் பலமாக இருக்கிறாரு. மாத கடைசியில் இந்த சுக்கிரன் பலம் அடையுது கடைசி 10 நாட்கள். இது எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான அமைப்பு தான். ஏன்னா முதல் 16 நாட்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியுமே பலம் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் எதுவுமே பெருசாக தராது. பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். முதல்ல புதன். முதல் 4 நாட்களுக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லாபாதிபதி, 2ஆம் அதிபதி, ராசிக்கு 12ஆம் இடத்துல. இப்போ நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் 4 நாட்களுக்கு எந்த விதமான செலவுகளும் செய்யாமல் இருக்க வேண்டும். எந்த செலவும் செய்யக்கூடாது. முடிந்தளவு செலவுகளை குறைக்கணும். வெளியூர் வெளிமாநில பயணங்களை முடிந்தளவு தவிர்த்துக்கிறது நல்லது. முதல் 4 நாட்களுக்கு லாபம், வெற்றி, ஜெயம் அப்படின்னு நினச்சிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அலைச்சலையும் நஷ்டத்தையும் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் அது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதன் பின்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். லாபஸ்தானத்துக்கு அதிபதி, வெற்றியை தரக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய அமைப்பு. குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியும் அவர் தான். அவரும் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய அமைப்பு. 2 பணபரஸ்தானங்களை பெற்ற கிரகம் புதன். ஒரு ராசிக்குள்ள அமர்றது அப்படிங்கிறது நிறைய நன்மைகளை சொல்லுது. முதல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உங்களுக்கு தந்தே தீரும். ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை சம்பாதிக்கணுன்ற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த அமைப்பு உங்களுக்கு நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. இரண்டாவதா, குடும்ப உறுப்பினர்கள் முழுவதுமாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பொருளாதார ரீதியான தடைகள் எல்லாமே குடும்ப உறுப்பினர்களால் நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவதா, எந்த ஒரு காரியம் தொட்டாலும் இந்த 7ஆம் இடத்துல கண்டகச்சனி இருக்குது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கார், 2ஆம் இடத்துல கேது இருக்குது, இதனால பாதிப்புகள் அதையெல்லாம் தாண்டி 10ல் குரு இருந்தால் பதவி பால், அத்தனை விஷயங்களும் தாண்டி எந்த ஒரு காரியம் தொட்டாலும் இந்த முதல் 4 நாட்களுக்கு பின்பு எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது உங்களுக்கு 100% சக்சஸ் அப்படிங்கிற ரிசல்ட்டை கொடுத்தே தீரும்.
நீங்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணீங்க. அந்த பக்காவாக பிளான் பண்ணி அந்த விஷயங்களை ரொம்ப சிறப்பாக, சீரும் சிறப்பாக, நன்மையாகவே செய்து முடிச்சுக்கிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன சகோதரத்தினுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது. அது மூத்த சகோதரன் முழு ஆதரவு கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. இளைய சகோதரன் மட்டும் கொஞ்சம் ஆதரவை குறைச்சிக்குவாங்க. அவங்களால இயலாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களால் எல்லாமே பார்க்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். என்னன்னா ராசிக்குள் இருக்கக்கூடிய புதன் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக கொடுத்துரும், அதிகமான நுண்ணுணர்வை கொடுத்துரும். முக்கியமாக அந்த இயலிசையின் நாடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, கவிதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, ஒரு ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கிறவங்க, ஒரு ப்ரோக்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மீடியேட்டிங்காக இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கீங்க, டீச்சர்ஸாக இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி எந்த அமைப்புகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வருமானத்தை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி புதனனுடைய காரகத்துவங்கள் சம்மந்தப்பட்ட எல்லா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டம் உண்டாகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பாலிய நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள், உங்களை விட்டு பிரிந்து போன நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ரொம்ப சீரும் சிறப்புமாக நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஏன்னா நம்ம நினைக்கிறது, யோசிக்கிறது, திட்டமிடுறது எல்லாமே பாசிட்டிவான விஷயமாகவே இருக்கும். நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக எல்லாமே பாசிட்டிவ், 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 பாசிட்டிவ். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை இந்த மாதம் சிம்மராசி புரிஞ்சுக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது. நம்ம எண்ணத்தை சரி செய்தோம்னா எல்லாமே நம்மளுக்கு சரியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வைக்கும் அந்த புதன். ரொம்ப புத்திசாலித்தனம், புத்திசாலித்தனம் இந்த காலகட்டம் உங்ககிட்ட பார்க்க முடியும். கொஞ்சம் இளமையான தோற்றப்பொழிவோட, இளமையான பேச்சோட, இளமையான நடவடிக்கையோடு இந்த காலகட்டம் இருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசியான சிம்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் 23/9/2024 அன்னைக்கு. அங்கே அந்த புதன் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் அப்படிங்கிற மூணு பலத்தையும் பெறாரு. கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அங்கே தான் இருக்குது. இப்போ பாருங்க, அந்த கேது என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு தடுத்துட்டு இருந்தாருன்னா, வரவேண்டிய வருமானத்தை தடுத்துட்டு இருந்தார். கையிருப்பு கரையுது, சேமிக்க முடியல, சம்பாரிச்சாலும் கையில் காசு நிற்க மாட்டேது, குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத டென்ஷன், உறவுகளால் கண்ணு சம்பந்தமான பாதிப்பு, அப்பப்போ ஒற்றை தலைவலி வர்றது. ஸோ இந்த மாதிரியான நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார் அந்த கேது. இது வரைக்கும் கேது என்னென்னவெல்லாம் நெகட்டிவாக கொடுத்தாரோ அது எல்லாமே பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான வழியை அந்த புதன் செஞ்சிருவார். 23ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு கேது தரக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். முதல்ல கையில் 4 பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். ஒரே நல்ல ஓஹோன்னு ஆயிடுவோம், கோடீஸ்வரன் ஆயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் சேமிக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு வருமானத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த புதன் கொடுப்பார்.
இப்போ நம்ம சேமிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுப்பார். அதுக்குண்டான வழித்தடங்களை ஏற்படுத்துவார். ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். குடும்ப உறவுகள் ரொம்ப சிரமப்பட்டுருச்சு. உங்கள் கூட இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் பல நாட்களாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய தொந்தரவுகளை பட்டுட்டாங்க. இப்போ அந்த குடும்ப உறவுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அவங்க ஒரு புத்துயிர் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லபடியாக படிக்கிறாங்க. அதில் ஒன்றும் மாற்றங்கள் ஏதும் இல்லை. சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போ அந்த கன்னிராசிக்குள்ளே போகுதோ, 23/9/2024 கன்னிராசிக்குள்ளே போகுது, அந்த காலகட்டத்திலிருந்து யாரையும் சபிச்சிடாதீங்க. ஆனால் பிளஸ்ஸிங்ஸ் பண்ணுங்க. நல்லா இரு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, நல்ல பொருளாதார வளர்ச்சிகளோட, நல்ல செல்வாக்கோட, ஒரு நல்ல ஒரு மனித விமானத்தோடு அவங்கள வந்து ப்ளஸ் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கும் புண்ணியம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. சபிச்சிங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே பழிக்கும், கண்ணு முன்னாடி அது உங்களுக்கு நடத்தி காட்டும். சரி, அப்படி ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. ஓகே, புதன் செய்யக்கூடிய விஷயங்கள் இதுதான். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் முதல் 16 நாட்களுக்கு ராசிக்குள்ள ஜம்முன்னு கெத்தா ராஜா மாதிரி இருக்கார். அப்போது உங்களுடைய ராசி அதிபதி ராஜா மாதிரி இருக்கும்போது நீங்களும் எப்படி இருப்பீங்க? ஜம்முன்னு கெத்தா ராஜா மாதிரி தான் இருப்பீங்க. எந்த விதமான அல்லட்டலும் பெரட்டலும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக, சௌரியமாக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இங்கேயும் ராசி அதிபதியான சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால எதுலேயுமே நெகட்டிவிட்டி கிடையாதுங்க, எல்லாமே பாசிட்டிவிட்டி தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை வந்துடும். உங்களுக்கு தேவையான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. உங்களுடைய லைஃப் ஒரு படி முன்னேற்றம் அடைகிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்ய போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு லிஃப்ட் உண்டு இந்த மாதம், அதில் மாற்றம் இல்லை. முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பதவி உயர்வு கிடைக்கும் நிறைய பேருக்கு, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கும், வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் முதல் 16 நாட்களுக்கு. அதன் பின்பு ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திற்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. அந்த 16ஆம் தேதியிலிருந்து குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. என் குடும்பம் இல்லைன்னா நான் இல்லை, குடும்ப உறவுகள் இல்லைன்னா நான் இல்லை, என்னதான் இருந்தாலும் அவங்க சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் ரன் பண்ணி வந்திருக்கேன் அப்படிங்கிறத உணருவீங்க. நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிற ஆசை உண்டாகும். முடிந்த அளவு காசை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்துட்டு இருப்பீங்க.
ஸோ அது ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. நல்ல பொருளாதாரம் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதா இருக்கும். குடும்பத்தில் ஒரு நபர் யாராவது ஒருத்தருக்கு பதவி உயர்வு, ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பமே வளர்ச்சி அடைகிறதுக்குமான ஒரு அமைப்புகளை சொல்லுது. நல்ல வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்றப்படும் இந்த சூரியனுடைய நகர்வினால். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் கொஞ்சம் கஷ்டப்படுத்தக்கூடிய கிரகம். ஏன்னா அவங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி அவர் போய் 2ஆம் பாவத்தில் நீசம் பெற்று கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். இப்போ தொழிலில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருந்திருப்பீங்க. பொருளாதார நெருக்கடிகளும் நிறைய இருந்திருக்கும். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கூட வந்திருக்கலாம். ஆனால் கடனை வாங்குறோமோ இல்லை பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வகையில் பெரட்டுறோமோ, நகையை வைக்கிறோமோ, அடமானம் பண்ணுறோமோ, இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு சேஃபரான ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு நம்ம மூவ் ஆகணும், ஒரு நல்ல இடமாற்றத்தை தேடி ஓடணும், இருக்கிற இடம் சுத்தமாக நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வருவீங்க. சில நபர்கள் வந்து வீடு மாற்றம் செய்கிறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை, அதுக்குண்டான எண்ணம் மனசுக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. ஸோ இது எல்லாமே அந்த சுக்கிர பகவான் செய்யக்கூடிய அமைப்பு தான். இடமாற்றம் செய்கிறது அப்படின்னா உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு மேலே இடமாற்றம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு முன்பு என்ன முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியில் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. 18ஆம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். சில நபர்கள் தொழிலை மையம் வச்சு பிஸ்னஸ் லோனெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குன்னு நான் நெகட்டிவாக சொல்லலை. ஓகே, சார் ரொம்ப முக்கியமான கிரகங்க செவ்வாய். உங்கள் ராசிக்கு 4, 9க்கு அதிபதி 11ஆம் இடத்துல பாருங்க. 4ஆம் அதிபதி 11க்கு போனாலும் சரி, 9ஆம் அதிபதி 11க்கு போனாலும் சரி, எல்லா விதத்திலையும் அது நன்மையை தான் செய்யப்போகுது. தாய்வழி உறவுகள் மூலமாக உங்களுடைய காரியங்கள் வெற்றி பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அந்த வில்லங்கங்களெல்லாம் நீங்க போகுது. அது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்த விஷயம் பாசிட்டிவாக மாறப்போகுது. ஸோ அது எல்லாமே நல்லபடியாக இருக்குது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை சொல்லும். உறவுகள் மூலமாக